பாருங்க, இன்னைக்கு வந்து நான் ஒரு பொருளை வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஏன்னா என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். இது வந்து நமக்கு குழம்பு, ரசம், காய் தனித்தனியாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லாத டைம்லையும் ஐயோ சமைக்கணுமே அப்படின்ற ஒரு போர் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு அப்படின்னு நினச்சிங்கன்னா தட்டைப்பயிரை வச்சு சாதம் செய்ய ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க, இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் குக்கர்லேயே எப்படி ஈஸியாக செய்யலாம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து நான் ஒரு பொருளை வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஏன்னா என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அவங்க வீட்டில் வந்து யார் இந்த ஃப்ரெண்டுன்னு தானே கேட்குறீங்க, யாருன்னா குக் வித் சங்கீதா இருக்காங்களே, யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அப்படியே அதாவது நாங்கள் எல்லாருமே வந்து யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருந்தாலும் யூடியூப் மசாலாவும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியோ பொறாமையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா நாங்கள் மசாலாலாம் செய்யும் போதும் அவங்களும் சரி நானும் சரி, என்ன வந்து பண்ணலாம், இப்படி பண்ணால் நல்லா இருக்குங்க, இது நல்ல டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு அவங்களும் குக் வித் சங்கீதாவும் சொல்லுவாங்க, நானுமே சொல்லிக்குவோம். அதாவது அந்த யூடியூப் சேனல் இந்த பிஸ்னஸை தாண்டி ஒரு உறவு, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து தான் எல்லாத்துக்குமே இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்பயுமே யூடியூப் சேனலில் சமையல் செஞ்சு காமிச்சிட்டு மசாலாவை பார்த்துட்டு ரொம்ப பிஸியாக ரெண்டு பேருக்குமே ஒர்க்லோடு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நேரத்தில் இப்போ ரெண்டு பேரும் சந்திச்சு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தது மனசுக்கும் நல்லா இருந்தது, ரொம்ப பிரிஸ்காக இருந்தது. அதான் நான் சொன்னேன், இப்போ நம்ம நல்லா நல்லா பேசிக்கிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், இனிமேல் போய் இன்னும் நல்லா வேலை செய்யணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய வகையான பொடியெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்மளுடைய மசாலா இதில் தோசை மாவு, அதாவது நம்ம ஏழு வகையான தோசை மாவு நம்ம போட்டிருக்கோம்.
நான் வந்து ரெடிமேட் இட்லி மாவு வந்து ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். இப்போ தான் ஒரு பத்து நாள் தான் ஆச்சு. இருபத்தி ஆறு கிலோ அரைச்சேன், காலி ஆயிடுச்சு. எல்லாம் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. இன்னொருத்தர் ஃபாரின் போகிறவங்க என்கிட்ட கேட்டாங்க, அம்மா எனக்கு தோசை மாவு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ நான் தோசை மாவுமே புதுசாக நான் போட போகிறேன். அந்த தோசை மாவு நான் சுட்டு பார்த்துட்டேன். நல்லா முருகலாக சூப்பராக பஞ்சு மாதிரியே இருக்குது, நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு. ஃபாரின் போகிறவங்க இதை புளிக்க வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, கரைச்சிட்டு உடனே தோசை ஊற்றிடலாம். நல்ல டேஸ்ட் இருக்குது. ஹோட்டல்லலாம் இந்த புளிக்காமல் தோசை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு உடனே நீங்கள் கரைச்சி ஊற்றிடலாம். யாராவது வராங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட் இருக்குது. வேணுன்றவங்க இனிமேல் வந்து வெப்சைட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் இனிமேல் தோசை மாவு கூட நம்மகிட்ட கிடைக்குது, வாங்கிக்கோங்க. இட்லி மாவு எதுக்காக இட்லி மாவு போட்டு அதுலேயும் தோசை பணியாரம் ஊற்றலாம் அப்படின்னு போட்டிருந்தேன் இல்லையா. கொஞ்சம் இட்லிக்கு ஆட்டும் போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைப்போம். அது தோசை ஊற்றும் போது அந்த அளவுக்கு வரலன்ற மாதிரி சொன்னாங்க. அதனாலேயே நான் மைண்டில் வச்சுட்டு இட்லி மாவும் பணியாரமும் இட்லி மாவோட மிக்ஸில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தோசைக்குன்னு தனியாக உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். முருகலாக அட்டகாசமாக வரும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ எனக்கு சங்கீதா வந்து எனக்கு ஒரு gift கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். பேக்கிங்கே பக்காவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நூறு கிராம் அளவுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பாருங்க, ஒரு சிலதெல்லாம் இந்த அஞ்சரைப்பட்டி இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணும் போதே உள்ளே இருக்கிறதெல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்துரும். ஆனால் இது வந்து நல்லா ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. மேலேயும் டிசைன்லாம் போட்டுருக்கு. நல்லா யோசனை பண்ணி வாங்கியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோட ஃப்ரெண்டு சங்கீதா கொடுத்த மசாலா அஞ்சரைப்பட்டி இருக்கு இல்லையா, இதை வச்சுட்டு தான் இனிமேல் நான் வந்து அதாவது என்னென்னா மிளகு ஜீரகம் இதெல்லாமே இதில் போட்டு நம்ம யூடியூப் சேனலுக்கு நான் ம சமையல் செய்யும் போது இதை யூஸ் பண்ணுவேன். Thank you Sangeetha, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது கொடுத்ததுக்காகலாம் இல்லை எனக்கு, ஆனால் உண்மையாகவே உங்களோட இருந்து என்னால் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்றதான் ஒரே வருத்தம். அதனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒன் டே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம் நமக்கு டைமை, சரிங்களா?
வாங்க இப்போ தட்டைப்பயிறு சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பெரிய எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து சாதமும் தட்டைப்பயிரும் சேர்த்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் என்ன பண்ணியிருக்கேன், கால் கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்தேன், முக்கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். பாருங்கள், இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடலை கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூன் தான். உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். மிளகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ஆறு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன் லேசாக, அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதையுமே லேசாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக சின்ன வெங்காயமும் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயத்தை மட்டும் தட்டி போட்டுக்கலாம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். பாருங்க, இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு கால் சட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, மல்லித்தூளும் பார்த்தீங்கன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுவும் மல்லியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நல்லா ஓப்பன் பண்ண உடனே மணம் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த தட்டைப்பயிரை நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இதுலேயே சேர்த்துடலாம். ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்போ கால் டம்ளர் போட்டிங்கன்னா அது அரை டம்ளர் அளவுக்கு உங்களுக்கு ஊறி நல்லா பெருசாக வந்துடும். இப்போ இந்த ஊற வச்ச தண்ணி இதில் ஊற்ற வேண்டாம், ஊற்றுனா ஒரு கசப்பு சுவை மாதிரி வரும். அதனால நீங்கள் வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஊற்றிக்கோங்க.
பாருங்க, எதுக்காக நான் இதில் வந்து ஊற வச்சு போட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து இது சாதம் வந்து சீக்கிரமாக வெந்துடும். தட்டைப்பயிறு வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும், நிறைய விசில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் வந்து ஊற வச்சு போடும்போது சாதத்துக்கு எந்த அளவுக்கு விசில் வைக்கிறீங்களோ அதுலேயே இது நல்லா வெந்துடும். நல்லா மாவு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து ஃப்ளேவர், அந்த அதாவது அந்த பருப்போட சுவை எல்லாம் அந்த சாதத்தில் உள்ளே இறங்கி ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் ஊற வச்சுட்டு போடுங்க. இப்போ வந்து இதில் குருணை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ இதுலேயே நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இந்த ஊற வச்ச அரிசி எடுத்து அதில் போட்டுடலாம். பாருங்க, இது வந்து பொன்னி புழுங்கல் அரிசி, ராஜபோகம் அரிசி தான். இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இதுவுமே வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறிட்டு போடும் போது நல்லாயிருக்கும் சாப்பாடு. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன், பருப்பு எல்லாமே சேர்த்து இருக்கிறதுனால இப்போ அந்த தட்டைப்பயிறு வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும், தண்ணியும் அதுக்கும் தேவைப்படும். அதனால் ஒரு கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, சரியாக இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வரும். ஏன்னா பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துருச்சு அப்படின்னா அடி பிடிச்சி வந்துடும். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பாடு. உங்களுக்கு குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்லேன்ற கவலையே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். மத்தியானத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது குச்சி குச்சியாக சாதம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும், மெத்துன்னு இருக்கும். இப்போ இதுலேயே மல்லி இலையும் போட்டுடலாம். ஃபைனலாக கொஞ்சம் போட்டுக்கலாம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். பாருங்க, குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் வச்சு சாப்பிட்றதுக்கு தயிர் வெங்காயம் இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா முட்டை இருந்தாலே போதும். இல்லைன்னா சிப்ஸு இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது மூணு விசில் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ வந்து உங்களுக்கு தட்டைப்பயிரும் நல்லா வெந்து வரும், சாதமும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நான் சொன்ன டைமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முழுசாக மு வேக வச்ச முட்டை இருக்கு இல்லையா, அதையும் வச்சுக்கலாம். எதுவுமே இல்லை எனக்கு வத்தல் வடகம் அதெல்லாம் இருக்குன்னா அதை பொரிச்சு சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், என்கிட்ட வந்து இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வத்தல் அரிசியில் போட்டு செஞ்சது தான் இந்த வத்தல் இருக்குது. இதை வச்சு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அது மாதிரி வந்து குட்டி குட்டி முறுக்கு அதுவுமே நம்மகிட்ட இருக்குங்க. முறுக்கு அரிசி வத்தல் இதுவுமே நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டது வத்தல் இருக்குன்னு அது இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும் போது இதுலேயே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே இருக்குது. அதனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு தான். இது சின்ன முறுக்கு, இது பெரிய முறுக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து இந்த வெங்காயம் பூண்டு இதுலேயே வந்து நமக்கு காஞ்ச மிளகா போட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது காஞ்ச மிளகா போட்டது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நல்லா சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ வந்து இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டிருக்காங்களா, இதுவும் இந்த முறுக்கு பெரிய முறுக்கு இருக்கு இல்லையா, அதில் நம்ம அரிசி வத்தல் அதையும் பொரிச்சு காட்டுறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட். வேணால் இது வந்து நம்ம தட்டைப்பயிறு சாதத்துக்கு இந்த மாதிரி பொரிச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிச்சுக்கலாம். அப்போ எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதில் போட்டிருக்க வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா செவந்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட் கிடைக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட இதை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு ஃபீட்பேக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எண்ணெயும் இழுக்காது, சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி முறுக்கும் இருக்குது. இதையும் ரெடி பண்ணி போடும்போது நம்ம நிறைய எண்ணெய் வைக்க வேண்டாம்னா இதை வந்து நம்ம உடச்சும் போட்டுக்கலாம். இதுலேயே இந்த குட்டி முறுக்கும் இருக்குது, வேணால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது பெரிய முறுக்கு, இது குட்டி முறுக்கு. இது வெங்காயத்தில் பச்சை மிளகா போட்டது, இது காஞ்ச மிளகா போட்டது. நிறைய வத்தல் வடகம் இருக்குது. அது மாதிரி சுண்டைக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன், உப்பு மொத்தம் போட்டு ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இந்த தண்ணி ஊற்றி அலசி கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த வெங்காயம் நாத்தம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா வெங்காயம் ஸ்மெல் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதிலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இந்த
இந்த வெங்காயத்தோடு இந்த தே தேங்காய் துருவல் போட்டு நம்ம சாப்பிடும் போது என்னாகும், நமக்கு அந்த புளிப்பு சுவையெல்லாம் தக்க தயிரில் இருந்ததுன்னா அந்த புளிப்பு சுவையை எடுத்துரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். அதுக்காக நம்ம அந்த தேங்காய் துருவல் போடுறது ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கறதுக்கே பாருங்கள் நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்க, வெந்திருக்குமா தட்டைப்பயிறு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், எடுத்து காட்டுறேன். எவ்வளோ மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஊற வச்சு போடும் போது உங்களுக்கு நல்லா மாவு மாதிரி வெந்துடும். சாதமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து விசில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி முட்டை ஒன்று வச்சுக்கோங்க. வெஜிடேரியனாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வத்தலும் வடகம் வெங்காயம் வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலே போதும். இல்லை எனக்கு வந்து நாங்கள் நான்வெஜ்மா அப்படின்னா இந்த மாதிரி முட்டையும் வேக வச்சு வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. தட்டைப்பயிரும் போட்டிருக்கிறதுனால இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நல்ல ஹெல்த்தி, நல்ல ஒரு முட்டை தயிர் வெங்காயம் இருந்தாலே போதும். இதுக்காக வேறு எதுவும் மெனக்கடணும்னு அவசியம் இல்லை.
பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு தட்டைப்பயிர் சாதம் ரொம்ப அட்டகாசமாக செஞ்சுருக்கோம். பிரியாணியெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற நேரத்துலையும் சரி, நம்ம வீட்டில் வந்து குழம்பு ரசம்லாம் வைக்க வேண்டாம், ஒரே போர் அடிக்குதுன்ற நேரத்தில் இந்த சாப்பாடை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ஒரு வாட்டி நீங்கள் இதை வந்து இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இல்லை நெய் ஊற்றி சாப்பிடுங்க. ஃபைனலாக நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் போட்டிருக்க தட்டைப்பயிருமே நல்லா வெந்திருக்கிறதுனால இந்த சாதத்தோடு எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு வாய் ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து வத்தல், வடகம், தயிர் வெங்காயம் இல்லைனா முட்டை எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது எதுவுமே இல்லைம்மா அப்படின்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்தாலுமே வச்சு சாப்பிடுங்க. இதை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.